KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். அன்றைய அரசியல் நிகழ்ச்சியை பற்றி இன்றைக்கு ஒன்று பார்ப்போம். இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் அல்ல, ஒரு முன்னால் இருந்த ஒரு அரசியல் தான். ஒரு பெண் வந்து, ஒரு வயதான தாய் வந்து ஒரு ரயில் நிலையத்தில் வந்து படுத்திருக்காங்க. அந்த எல்லா ரயிலுமே போயிடுச்சு. அடுத்து அந்த அம்மா அங்கே இருக்கிற போர்ட்டர் வந்து சரி இனிமேல் யாரும் வரமாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கிளம்பும்போது இந்த அம்மாவை அந்த பிளாட்ஃபார்மில் அந்த கல்லில் படுத்திருக்கிற ஒரு அம்மாவை பார்க்குறாரு. என்னம்மா வயசான அம்மா இருக்கிறனால போய் கேட்குற, என்னம்மா இங்கே படுத்துறீங்களே, எல்லா ட்ரெயினும் போயிடுச்சு, நீங்கள் எங்கே போக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் டெல்லிக்கு போக போகிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லிக்கு போக போகிறேங்கிறீங்க, எல்லா ரயிலும் போயிடுச்சே, டெல்லியில் போய் நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. என்னுடைய மகனை பார்க்க போகிறேன்னு. உங்கள் மகனா? உங்கள் மகன் இங்கே என்ன செய்கிறாருன்னு தெரியுமாண்ணா? ரயில்வேல வேலை பார்க்குறேன்னு சொன்னாப்லையா, அதனால தான் நான் போகல. ரயில்வேல, ஏன்னா ரயில்வேல ரயில் படுத்திருக்காரு, ரயில்வேல வேலை பார்க்குறாருன்னா அவர் யார், என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, அது விசாரித்து உதவி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் மகன் பேர் என்ன அப்படின்னு தெரியுமான்னு கேட்குறாரு. லால்னு நாங்கள் சொல்லுவோம் வீட்டில், மற்றவங்கெல்லாம் லால் பகதூர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த போர்ட்டர் அப்படியே அசந்து போகிறார். என்னடா ஒரு பெரிய மந்திரி இல்லை, ரயில்வே துறையினுடைய அமைச்சர், அவங்களுடைய அம்மா அன்றைக்கு எப்படி அந்த ரயில் நிலையத்திலே ஒரு பிளாட்ஃபாரத்திலே படுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நமக்கு இன்றைக்கு நினைத்தாலும் வேதனையாக இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான். அதற்கு பிறகு அங்கே இருக்கின்ற அந்த ரயில் நிலைய அதிகாரிகளெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவரை கொண்டு போய் டெல்லியில் சேர்க்கறதுக்கான வேலையை பார்த்துருக்காங்க. அங்கே போய் அந்த அம்மா கேட்டிருக்காங்க அந்த லால் பகதூர் சாஸ்திரிகிட்ட, என்ன நீ ரயிலில் வேலை பார்க்குறேங்கிற, என்ன வேலை தான் பார்க்குறேன்னு எனக்கு தெரியலடா, கேட்டால் சொல்ல முடியலங்கும்போது, அது ஒரு சாதாரண வேலைம்மா, அப்படித்தான் நான் பார்க்குறேன் என்று அங்கே சொல்லியிருக்கிறாரே தவிர நான் அமைச்சர் என்று கூட அங்கே சொன்னதில்லை. அப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் அமைச்சர்களாக பெற்றிருந்தோம் மத்தியிலே என்று நினைக்கின்ற பொழுது இன்றைக்கெல்லாம் இப்படி ஒருவர் கிடைப்பாரா என்று தான் நினைத்து பார்க்கிறோம். இன்னொரு நிகழ்வை பார்க்கின்ற பொழுது காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். 9 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தவர். அவருடைய அம்மா வந்து விருதுநகரில் குடியிருக்காங்க. என்னைக்காவது இந்த பக்கம் வரும்போது அவங்க அம்மா பார்த்துட்டு போவார், அவ்வளோதான். அவர் அவங்க அம்மாவிற்கு கொடுத்த தொகை ஒரு 100 ரூபா தான். அதை அந்த அம்மா வந்து யாரோ ஒரு குழாய் வந்து விட்டு வெளியே வந்து தண்ணி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி வெளியே தெரு குழாய் தான் இருந்திருக்கு, வீட்டுக்குள்ளே குழாய் இல்லை. ஆக வயதான நேரத்தில் வெளியே வந்து தண்ணி பிடிக்கிறாங்களேன்னு சொல்லி ஒரு அதிகாரி வீட்டுக்குள்ளே கொண்டு போய் குழாயை போட்டு விட்டார். அடுத்து காமராஜ் வந்த உடனே பார்க்குறாரு, என்னம்மா இந்த குழாய் எப்படி வந்தது, யார் வீட்டுக்குள்ளே போட்டா அப்படின்னா ஒரு அதிகாரி போட்டு கொடுத்தான்னு சொன்னோன்னே அந்த அதிகாரி கூப்பிட்டு, என்னையா நீ ஒரு முதலமைச்சர் தன்னுடைய தாய்க்கு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு குழாய் போட்டதை கூட அனுமதிக்கலை, உடனே அதை எடுத்து வெளியே கொண்டு போயிருங்க, எங்கள் அம்மானா வெளியே போய் பிடிக்கட்டுமே, எல்லாரும் தெருவில் பிடிக்கிறாங்கல்ல. இப்படி ஒரு முதலமைச்சரையும் நாம் இங்கே பெற்றிருந்தோம்.
இன்னொரு நிகழ்வு, பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுவை சிகிச்சை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சையிலே இங்கே இருந்து சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே கூட அமெரிக்காவிலிருந்து வந்த மருத்துவர்கள் எல்லாம் அவரிடம் சொல்லுகிறார்கள், ஒரு குளிர்சாதன வசதி இருந்தால் நன்றாக இருக்கும், நீங்கள் குளிர்சாதன அறையிலே போய் இருங்கள், குளிர்சாதன காரை பயன்படுத்துங்கள் என்று சொன்ன பொழுது எவ்வளவோ சொன்னார்கள், அவர் மறுத்துவிட்டார். எனக்கு இதுவே போதும், எனக்கு குளிர்சாதனம் பொருத்தப்பட்ட வீட்டிலே யாரும் அதை செய்ய வேண்டாம், காரும் எனக்கு சாதாரண கார் இருந்தால் போதும் என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் அவர் சொன்னார், ஒரு நேரத்திலே நான் ஊட்டியிலே காங்கிரஸ்காரர்கள் சட்டமன்ற கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது நான் கேட்டேன், கும்பி எரியுது, குடல் கருகுது, குழு குழு ஊட்டி உங்களுக்கு ஒரு கேடா என்று நான் கேட்டேன். இன்றைக்கு நானே அந்த ஒரு குழு குழு வசதியை என் வீட்டிலே ஏற்படுத்தி கொண்டால் இந்த மக்கள் என்னை என்ன நினைக்க மாட்டார்கள். யாரும் நினைக்க போகிறதே இல்லை. உடல்நிலை சரியில்லை, ஊட்டியில் போய் கூட்டம் நடத்தினது வேறு. ஆனால் இவருடைய உடல்நிலை சரியில்லாததற்காக அந்த வசதிக்காக ஒரு குளிர்சாதனத்தை பொருத்துங்கள் என்று சொன்னபோது கூட வேண்டாம் என்று மறுத்துவிட்ட ஒருவர் தான். அவர் இறக்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்திற்கு என்ற கடன் தொகை 3 லட்சம். அன்றைய நிலையிலே ஒரு கடனோடு இருந்த ஒரு முதலமைச்சரைத்தான் பார்த்தோம். இதையெல்லாம் நாம் எப்படிப்பட்ட முதலமைச்சர்களை, எப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்று நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த நிகழ்வை சொன்னேன். நன்றி, வணக்கம்.